தமிழே உயிரே வணக்கம். தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். அமிழ்தே நீ இல்லையென்றால் வாழ்வில் எல்லாம் கசக்கும் புளிக்கும். கசக்கும் புளிக்கும். இல்லையென்றால் கசக்கும் புளிக்கும். தமிழே நீ உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சில், தமிழன் என் நெஞ்சில்.
அடுத்தது போடா, அடுத்தது போ, அடுத்தது போ, அடுத்தது போ. கொடுத்துருங்க, அவன்கிட்ட கொடுத்துருங்க.
அனைவருக்கும் வணக்கம். தமிழே உயிரே வணக்கம். தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். அமிழ்தே நீ இல்லை என்றால் வாழ்வில் கசக்கும் புளிக்கும். தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் என தன் வாழ்நாள் முழுவதும் என் தாய் தமிழை வளர்த்த தமிழ் புலவர் செய்கு தம்பி பாவலரை பற்றி பேச உங்கள் முன் வந்துள்ளேன். பக்கீரு மீரான், அமீன் பீவி ஆகிய பண்பு மிக்க தம்பிகளுக்கு ஐந்தாவது மகனாக கிபி 1874ஆம் ஆண்டு ஜூலை 31ஆம் தேதி இப்பூவுலகத்தில் பிறந்தார். ஐந்தாவது வயதில் அரசு பள்ளிக்கு அனுப்பப்பட்டு செய்கு தம்பி திருக்குரானையும் மற்றும் மார்க்க சம்பந்தமான நூல்களையும் 3 ஆண்டுகளுக்குள் ஓதி முடித்துவிட்டார். அதன் பின் செய்கு தம்பியை அவரின் பெற்றோர்கள் தமிழ் பள்ளிக்கூடம் ஒன்றில் சேர்த்தனர். அதில் அவர் அரை வகுப்பில் சேர்க்கப்பட்ட செய்கு தம்பி 20 நாட்களுக்குள் முதல் வகுப்பிற்கு மாற்றப்பட்டார். ஒரு மாதம் கழித்து இரண்டாம் வகுப்பிற்கு மாற்றப்பட்டார். அறிவு கூர்மையை கண்டு வியந்த தலைமை ஆசிரியர் பின்னர் சில மாதங்களில் அவரை நான்காம் வகுப்பில் மாற்றினார். செய்கு தம்பி அடுத்த ஆண்டு ஐந்தாம் வகுப்பிற்கு சேர்ந்து படித்து தேர்வில் சிறந்து விளங்கினார். அதற்கு மேல் படிக்க விரும்பியும் அவரின் தந்தை பணப்பை இடம் தரவில்லை. செய்கு தம்பி தம் சிற்றூரான இளங்கடையில் உள்ள புலவர் சங்கரநாராயணனிடம் தமிழ் இலக்கியங்களையும் இலக்கணங்களையும் கற்று தேர்ந்தார். இத்தகு மாமனிதனை சதாவதானியாக இவ்வுலகிற்கு அடையாளம் காட்டியது என்றால் அது மிகையாகாது. சரி, சதாவதானி என்றால் என்ன? 1907ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னையில் உள்ள விக்டோரியா பள்ளி ஹால் மக்கள் வெள்ளத்தில் நிறைந்திருந்தது. மக்கள் வெள்ளத்தில் மட்டுமல்ல, சான்றோர்களின் அலைகடலாலும் பரந்து விரிந்து காணப்பட்டது என்றும் கூறலாம். இத்தகு பேரவையில் ஒரே நேரத்தில் 100 செயல்களை செய்து காட்டி அங்குள்ள அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளார் ஒரு மாமனிதர் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? செய்கு தம்பி தம் 15 வயதினில் செய்யுள் இயற்றும் திறன் பெற்றவர். சீறாப் புராணத்திற்கு உரை எழுதியவர். அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை என கல்வியின் சிறப்பை தம் புலமையால் உலகிற்கு உணர்த்தியவர். இவ்வாறு தமக்காகவோ தம் குடும்பத்திற்காகவோ வாழாது இன்ப தமிழுக்காக வாழ்ந்த சதாவதானி கிபி 1950ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 13ஆம் நாள் தம் 74வது வயதில் இம்மண்ணுலகை நீத்து பொன்னுலகை எய்தினார். இத்தகு புலவர் பெருமானின் புகழை இத்தரணியெங்கும் பரப்புவோம். தமிழின் சிறப்பை இவ்வுலகிற்கு உணர்த்துவோம். நன்றி, வணக்கம்.